நீங்க வேணாம், நீங்க இப்படிதான் நீங்களும் இந்த 8வது அத்தியாயத்துல 42 ALLAH சொல்றான் பாருங்க, நீங்களும் அவர்களும் யாரு, முஸ்லிம்களும் முஸ்லிம்களும் எங்காவது ஒரு இடத்தில் போர் செய்வது என ஏற்கனவே முடிவு செய்திருப்பீர்களானால் நிச்சயம் நீங்கள் நழுவி சென்றிருப்பீங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, நின்று இருப்பீங்க, நீங்கெல்லாம் எப்பேற்பட்ட வீரர்கள், இப்பெல்லாம் ஓடி இருப்பீங்க. ஆயினும் தீர்மானிக்கப்பட்டிருந்த விஷயத்தை ALLAH நிறைவேற்றிவிட வேண்டும் என்றும் இப்படி செய்தான். ஏனெனில் அழிய வேண்டியவன் தக்க காரணத்துடன் அழிய வேண்டும் என்றும், உயிர் வாழ வேண்டியவன் தக்க காரணத்துடன் உயிர் வாழ வேண்டும் என்றும் என்பதற்காக. மேலும் நிச்சயமாக ALLAH அனைத்தையும் செவியுறுபவனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கிறான். நான் தான் உங்களை மூட்டி விட்டேன் சண்டை, விட்டுருந்தா நீங்க பிளான் பண்ணி வந்திருக்கவே மாட்டீங்க, தயாராகிருக்கவே மாட்டீங்க. செட்டில் ஆயிட்டாங்க இந்த துனியாவுடைய வாழ்க்கையில வந்து அவங்க செட்டில் ஆயிட்டாங்க. 16 வருஷமா, அதாவது 16 மாதம் ஜமாத் தொழுகை பழக்கமாகி போச்சு, எல்லாமே செட்டில் ஆகி போச்சு. காலையில போனா தொழுகை, ALLAH அக்பர்னா தொழுகை, இபாதத்து, இப்படியே தேனாறு பாலாறு ஓடுது. இதனால விட்டுட்டு வர முடியல. அந்த நிலைமையை வந்து ALLAH வந்து உணர்த்துறான். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல கிளம்புன உடனே இங்கதான் இருக்காங்க இல்ல திருட்டு பயல, யாரு, யூதர்கள். ஒப்பந்தம் போட்டாச்சு. இவங்க கிளம்பி போனோடனே நியூஸ் அபு சுஃபியானுக்கு, யாரு இவனுங்க யூதர்கள், mohammed கிளம்பிட்டாரு, உங்களை தான் பிடிக்க வராங்க, சீக்கிரம் உஷாராயிக்குங்க. இவருக்கு எப்படி தெரியும் அபு சுஃபியான் எப்படி எஸ்கேப் ஆறாரு? இதுதான். இதனாலதான் ரசூலா போயிட்டு வந்தோடனே இவங்களுக்கு சுளுக்கு இருக்கு. பத்ருக்கு போயிட்டு வந்த உடனே இவங்களுக்கு சுளுக்கு, உஹதுக்கு போயிட்டு வந்த உடனே இன்னொரு கூட்டத்தினருக்கு சுளுக்கு, அகல் முடிஞ்ச உடனே யார் பனு குரைலாக்கு சுளுக்கு, கடைசி அப்புறம் கைபர் வந்த அகல் முடிஞ்ச உடனே மறுபடியும் கைபர்ல ஒரு ரிவிட்டு. இவங்களை சுத்தி சுத்தி அடிச்சாங்க ரசூலா. அதுக்கப்புறம் யூதர்களை வந்து அந்த இடத்துல இருக்கவே இல்லை. அந்த கடுப்பு தான் இன்னைக்கு வந்து சிரியா மேல விழுந்துட்டு இருக்கு. இவங்க வந்து சாதாரண பகை கிடையாது, இவங்க சாதாரண ஆட்கள் கிடையாதுங்க. இவங்கன்ட்டு இல்ல, இந்திரா காந்தியே சாதாரண ஆள் கிடையாது. இந்திரா காந்தி வந்து 1972 நினைக்கிறேன், இந்த பங்களாதேஷ் யுத்தம் நடந்தது இல்ல, பாகிஸ்தானுடைய பகுதி தானே பங்களாதேஷ், அவங்க கிளர்ச்சி பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல இந்திய ராணுவம் தான் போய் பாகிஸ்தான் ராணுவத்தை தோக்கடிச்சு பங்களாதேஷுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து நீங்க தனி நாடா இருந்துக்கோங்கன்னு சொல்லி இன்னைக்கு அவங்க நாசமா போயிட்டாங்க. யாரு? பங்களாதேஷ். சேர்ந்து இருந்தாலும் ஒரு முஸ்லிம்கள் வந்து ஒரு வலிமையா இருந்திருப்பாங்க. இப்ப இவங்களை புரிச்சு வச்சாங்க. அப்ப சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் இந்திரா காந்தி கொடுக்குறான். என்ன சொல்ற அப்படின்னா, 1000 வருட தோல்விக்கு நாங்க பழி வாங்கியிருக்கோங்க. அப்ப இவங்க வரலாற்றோட தான் இவங்க நடந்துக்கிறாங்க. எதை செஞ்சாலும் வரலாற்றை வச்சுதான் இவங்க மேட்ச் பண்றாங்க. இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை? முகலாயர்கள் வந்து பிரிச்சது இவங்களுக்கு பிரச்சனையா? யாருக்கு? இந்திரா காந்தி. இவ இந்திரா காந்தி. அப்ப யூதர்கள் நம்ம தான் வரலாறு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோமே தவிர நம்ம எதிரிகள் எல்லாருமே நம்மளை அடிக்கிறதெல்லாம் வரலாறை வச்சுதான் அடிக்கிறான். நம்ம அடிக்கிறது இன்னைக்கு 2000ல நமக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த பிரச்சனை இருக்கு பாருங்க. இப்போ பத்ருக்கு அப்புறம் இவர் வந்து ரசூலா எடுத்த நடவடிக்கை அது வந்து இன்னி வரைக்கும் ரிஃப்ளெக்ட் ஆயிட்டு இருக்குது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இந்த இடத்துல வந்து அந்த தகவல் வந்து அபு சுஃபியானுக்கு வந்து போகுது. உடனே அபு சுஃபியான் என்ன பண்றாரு, அங்க அவர்களுடைய அந்த வியாபார கூட்டம் இருக்கு இல்லையா, அதுலயே ஒரு ஆளுகிட்ட குதிரையை கொடுத்து இந்த லம் லம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் அவர் வந்து என்ன சொல்றாங்க, நீ மக்காவுக்கு முதல்ல கிளம்புங்க, எங்களுக்கு ஆபத்து, எங்க வந்து இவர் வந்து பிடிச்சிருவாரு, யாரு mohammed வந்து எங்களை வந்து பிடிக்கிறதுக்கு கிளம்பிட்டாரு, எங்களை காப்பாத்துறதுக்கு நீங்க ஃபோர்ஸ் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இவங்க அனுப்பிடுறாங்க. அனுப்பினோன்னு அவன் நேரா போய் என்ன பண்ணிடுறாரு, அந்த லம்லம்ங்கிறவரு மக்கால போய் அபூ ஜஹில்கிட்ட போய் சொன்ன உடனே அபூ ஜஹில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு படையை வந்து உடனே இவங்க எப்படி மதினால அவசர அவசரமா கிளம்புறாங்களோ அதே அவசர அவசரமா இவங்களும் வந்து கிளம்புறாங்க. இப்போ இந்த டைமுக்கு முன்னாடி தான் என்ன நடக்குது, இது வந்து ரம்ஜான் மாசத்துல தான் பத்ர் போர் நடக்குது. ரஜப்ல தான் வந்து என்ன நடந்திருக்கு, நக்லாவுடைய சம்பவம் நடந்திருக்கு. ரஜபுக்கு நடுவுல சாபான் மட்டும்தான் இருக்கு. அப்ப அந்த காயம் ஆறாம இருக்கு. இப்பதான் நம்மளுடைய ஒரு கூட்டத்தை பிடிச்சிருக்காங்க, அது நம்ம ஏரியாலே வந்து அடிச்சுட்டு நம்மால் ஒருத்தன் கொன்னு போட்டு ரெண்டு பேரை பிணை கைதியா எடுத்துட்டு நம்மளுடைய பொருட்களை எடுத்துட்டு இவங்க போயிருக்கிறாங்க. அப்போ இந்த சம்பவத்துக்கு பழி வாங்குறதுக்கு தான் பத்ருல வந்து ரசூல்லா வந்து நம்ம mohammed வந்து நம்ம விடக்கூடாது, இதுக்கு பழி வாங்கணுங்கிற. அந்த அம்ர் பின் ஹல்ரமிங்கிறவர் இருக்காருல்ல, அவருடைய சகோதரர் வந்து சட்டையை கிழிச்சிட்டு நெஞ்சு நெஞ்சா அடிச்சுட்டு ஒவ்வொரு வீட்டுக்கா போறாரு. என் சகோதரனுடைய மவுத்துக்கு வந்து நீங்க பதில் சொல்லுங்க, உங்களுடைய வியாபார கூட்டத்துக்கு தானே எங்காலும் போனாரு, அவர் இப்படி பண்ணாங்கல்ல, இப்ப நீங்க வந்து சண்டைக்கு வரமாட்டீங்களா, எனக்காக நீங்க சண்டை போட்டு பழி வாங்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி இவர் போய் ஒவ்வொரு வீட்லயும் போய் என்ன பண்றாரு, சண்டை போடுறாரு. உடனே 1300 பேர் கொண்ட படை, 1000 இல்ல 1300 தான் ஸ்டார்டிங்ல இங்க இருந்து கிளம்புறாங்க. கிளம்பி என்ன பண்றாங்க, உடனே வர்றாங்க. இந்த காலகட்டத்திலேயே, அதாவது இந்த போருக்கு முன்னாடியே ஒரு சின்ன சம்பவமும் வந்து ரொம்ப பிரபலமானது. என்ன அப்படின்னா, இந்த சாத் பின் முஆத் ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து உமையா பின் கலஃப்ங்கிற அந்த வியாபாரி இருக்கான் பாருங்க, அவனோட வந்து இவர் வந்து நட்புல இருந்தவர். இவர் வந்து மக்காவுக்கு வந்து உம்ராவுக்கு போறாரு. உம்ராவுக்கு போய் காபத்துல்லா போய் தவாஃப் பண்ணிட்டு இருக்கும்போது, இது புகாரில 3950 ஹதீஸா இது பாத்தீங்கன்னா இருக்கும். இந்த காபத்துல்லா வந்து இவர் சுத்தி வந்துட்டு இருப்பாரு. அப்ப அந்த டைம்ல அபூ ஜஹில் என்ன பண்ணுவான் அப்படின்னா, என்ன நீ வந்து எங்க ஊர்ல தைரியமா சுத்திட்டு இருக்கிறியா, எங்க ஊர்ல உனக்கு பயம் கிடையாதா, என்ன தைரியம் தான் இப்படி சுத்திட்டு இருப்ப அப்படிங்கிற. அப்ப இவர் பேசுறாரு, யாரு இவர் என்ன சொல்றாரு, இவர் வந்து புடிச்சு சத்தம் போட்டுறாரு, ஏன் நீ எங்க ஊர் வழியா நீ கிராஸ் பண்ணக்கூடாதா? இவர் சாத் பின் முஆத் சொல்றாரு, என் ஊர் வழியா நீ வியாபார பொருள் எடுத்துட்டு போக மாட்டியோ, உன்னை நான் விட்டுருவானா அப்படிங்கிறார். என்னை கை வச்சுனா நான் உன்னை விட்டுருவானா அப்படிங்கிறார். அப்ப நடுவுல உமையா வந்து என்னங்கிறான், பார்த்து பேசு, நீ அபூ ஜஹில்கிட்ட பேசு, அபுல் ஹிக்கம்கிட்ட பேசிட்டு இருக்கிற, அது எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கிறாரு. அப்ப இவருக்கு சாத் பின் முஆத் சொல்ற, நீ ஏன் நடுவுல வர்ற, உன்னையே தான் போடுவாங்கன்னு ரசூல்லா முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க, நீ ஏன் நடுவுல வரணும்னா இவன் பயங்கர டவுசர், என்ன mohammed போடுவாரா, என்ன சொல்றீங்க, எங்க வச்சு அப்படிங்கிறது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன்னை கொல்றதா சொல்லிட்டு இருந்தாரு, என் காதுல வந்துச்சு, நான் தகவல் சொன்னேன் அப்படிங்கிறாரு. அப்போ ஒரு வீட்டுக்கு போறான், அடிச்சு நான் முடிஞ்சேன், அவர் வாயிலிருந்து வந்துச்சுன்னா கண்டிப்பா நடந்துரும், நான் செத்து போயிருவேங்கிற. அப்ப போருக்கு வந்து இந்த கூட்டம் வந்து ஆள் சேர்த்துட்டு இருக்காங்க. இப்ப இவர் வர்றாரு, எங்கடா போறீங்க அப்படின்னு, இந்த மாதிரி பிரச்சனை mohammed அடிக்க போறேன், டேய் சண்டைக்கெல்லாம் போகாதீங்கடா, இவரு சண்டைக்கு வம்பு ஏற்கனவே இந்த பிரச்சனை இவருக்கு இருக்கு, சண்டைக்கு வம்பு தும்புக்கெல்லாம் போகாதீங்கடா, அவங்க ஏதோ அறிவு இல்லாம இருக்காங்க, அவங்களெல்லாம் ஏன் போய் சண்டை போட்டு அப்படிங்கிற. அவங்க அபூஜஹில் என்னங்கிறான், உனக்கு தைரியம் இல்லைன்னா ஓடிடு, நீ போய் பொம்பளைங்களோட உட்காந்துக்கோ அப்படி இப்படின்னு வீட்டுல இருக்கிற பொம்பளை பொண்டாட்டி கூட சொல்றாங்க, நீங்க ஏங்க போறீங்க, உங்களை தான் போடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்களா, நீங்க ஏங்க போறீங்கிறாங்க. இல்ல போலன்னா வீட்டுல அவர் சொல்றாரு, நீ மட்டும் வரல அப்படின்னா பொம்பளைங்களை விட்டு உன்னை கவிதை பாடுவேன், நீ வந்து கோல அப்படின்னு சொல்லி உன்னை வந்து நாங்க குத்தி காட்டுவோம் அப்படின்னு உடனே அப்புறம் அவன் டென்ஷன்ல போறான். அப்புறம் அவன் என்ன ஆகுறாங்கிறது பதில் போர்ல தெரியும். அப்ப இங்க ஒரு இது ஒரு மேட்டர் நடக்குது. அப்ப இந்த நேரத்துல என்ன ஆகுது, மாற்றுப்பாதை வழியா இவர் என்ன பண்ணிடுறாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கரெக்டான ரூட் வந்து இந்த ஷாம்ல இருந்து வர்றது பாத்தீங்கன்னா பத்ரை கடந்து தான் போகணும். பத்ரில பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மலைகள் இருக்கும், நடுவுல ஒரு பிட் இருக்கும். அந்த வழி நடந்து போறதுக்கு ஈஸியானது, ரொம்ப ஷார்ட்கட். ஆனா இவர் என்ன பண்றாரு, அந்த செங்கடல் வழியா சுத்திட்டு போறாரு. யாரு? அபு சுஃபியான். ஒருவேளை வந்து டிஃபென்ஸுக்கு இவங்க வர்றதுக்கு லேட் ஆகி போச்சுன்னா, யாரு அபு ஜஹில் அவங்க கூட்டமா வர்றதுக்கு லேட் ஆகி போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு பயத்துல எதுக்கும் நம்ம மாற்று பாதையில சுத்திட்டு போயிருவோம், பல கிலோமீட்டர் சுத்திட்டு போனோம், சுத்திட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. இந்த இடத்துல அவர் கரெக்டா ஒரு பத்ருக்குள்ள என்ட்ரு ஆகுறது தான் வர்றாரு. யாரு? அதாவது வலையை விரிச்சு வச்சிருக்காங்க, ரசூல்லா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உழுவுறதுக்கு தான் வர்றாரு. வந்த உடனே பார்த்தா இந்த உளவாளிகள் வந்து என்ன பண்றாங்க, ஒரு இடத்துல தங்கி விட்டு போறாங்களே, அந்த ஒட்டகம் வந்து சாணி போட்டிருக்கு. அந்த சாணி போய் அபு சுஃபியான் கிளறாரு. கிளறி பார்த்தா கொட்டை வந்து மதீனாவுடைய பேரிச்சம் கொட்டை. அதை பார்த்துட்டு சொல்றாரு, இது மதீனாவுடைய ஆட்கள் வந்து இங்க நின்று வேவு பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷா சாணி போட்டு போயிருக்கிறாங்க, அப்ப வந்து டேஞ்சரு, அப்ப நம்ம தகவல் வந்து தெரிஞ்சு போச்சு, நம்ம ரூட்டை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் மாத்திக்கிட்டு போறாரு. இது பாத்தீங்கன்னா 8:42 quran ல வந்து இந்த இடத்துல வந்து அதாவது இவங்க மாற்றுப்பாதை வழியா போனது வந்து ஆயிருது. அடுத்தது என்ன பண்றாரு, அபாய டேஞ்சர் ஜோன் வந்து இவர் கடந்துடுறாரு. அது மதீனாவில இருந்து எங்க எல்லை வரைக்கும் இருக்குமோ, அப்ப இவருடைய நட்பு ஏரியாக்கள் இருக்குல்ல, அதுக்குள்ள போன உடனே அவர் என்ன பண்றாரு, ஒரு தகவல் அனுப்பிடுறாரு, ஃபோர்ஸ் தேவையில்லை, வர்ற ஆட்கள் திரும்பி போயிருங்க, சண்டை தேவையில்லை, முடிஞ்சு போச்சு, நாங்க சேஃபா வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்றாரு. இப்ப இந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, காஃபிர்கள்ட்ட இந்த தகவல் வருது. இதுல பெரிய தலைவர்கள்ல அக்னஸ் இப்னு ஷரீக்ங்கிற ஒரு ஆளு வந்து முக்கியமான தலைவர். மக்காலையும் பாத்தீங்கன்னா ஒரே லீடர்லாம் கிடையாது. அபூ ஜஹிலும் பெரிய ஆளு, உமையா பின் கலஃபும் பெரிய ஆளு, அதே மாதிரி உக்குபா பின் உத்துபா இருக்காங்க அவனும் பெரிய ஆளு, அந்த மாதிரி வந்து இவரும் பெரிய ஆளு, அக்னஸ் இப்னு ஷரீக்ங்கிறவர். இவரும் ஒரு பெரிய குலத்துக்கு ஒரு தலைவர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சண்டை வேண்டாம், நாம வந்தது எதுக்கு, நம்முடைய வியாபார கூட்டத்தை காப்பாத்துறதுக்கு. வியாபார கூட்டம் என்னாச்சு, சேஃபா போய் சேர்ந்துருச்சு, இனி சண்டை போட்டு ஏதாவது தேவையா, எதுக்கு தேவையில்லாம ரத்த கலரி, இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. அபூஜஹில் என்னங்கிறான், பாடம் புகட்டி ஆகணும், முகம்மதுக்கு பாடம் புகட்டி ஆகணும் அப்படிங்கிறான், முடிக்காம நான் பின்னாடி போக மாட்டேன் அப்படிங்கிறான். இவர் என்னங்கிறாரு, முடியாதுங்கிறாரு. கடைசியா அவன் என்ன சொல்றான், காம்ப்ரமைஸ் போறான். என்ன சொல்றான், ஒரு 3 நாள் மட்டும் பத்ருல போய் கேம்ப் போடுவோம், அவர் சண்டைக்கு வந்தார்ல, நாம போய் கேம்ப் போடுவோம், நம்ம வந்திருக்கோம்னு கேள்விப்பட்டோம்னா mohammed துண்டகானம் துணியகானம் ஓடிடுவாரு. 3 நாள் நின்று செம்மையா என்ஜாய் பண்ணி தண்ணி அடிச்சுட்டு பெண்களை ஆட விட்டு நம்ம பாட்டுக்கு நாம தான் தைரியமான ஆட்கள்னு காமிச்சிட்டு வந்துருவோம். இதே வந்து ஒரு போர்ல வெற்றி தான். அது பாத்தீங்கன்னா இந்த போர் தபுக் போர் இருக்குல்ல, இதுதான் நடக்குது. ரசூலா போறாங்க, கேம்ப் போடுறாங்க, திரும்பி வர்றாங்க. அதாவது சண்டைக்கு அவங்க வரலைனாலே என்னது, வெற்றி தான். அப்ப இந்த வகையில நம்ம போய் ஒரு பெருமையா வந்ததுக்கு கெத்தா வந்துட்டோம் ஊர்ல இருந்து, இதாவது நம்ம செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு அவன் வந்து என்னங்கிறான், இந்த விளையாட்டுக்கு நான் வரல அப்படின்னு சொல்லி தன்னுடைய கூட்டத்தினர் 300 பேரை கூட்டு போறான். இப்பதான் அந்த 1000 நம்பர் ஆகுது. வந்தது 1300, அந்த 300 கழியுது. கழிஞ்ச உடனே இப்ப என்ன ஆயிருது, 1000 ஆயிருது. இந்த உத்துபா பின் ரபியாங்கிறவர் இருக்கார்ல, இவரும் ரொம்ப புத்திசாலியான ஒரு ஆள். இவர் வந்து ரொம்ப ஒரு அதாவது ஆக்ரோஷமா யோசிக்க மாட்டாரு, அறிவுபூர்வமா யோசிப்பார். இவரும் அதான் சொல்றாரு, நாம ஏன் முகமதை கொல்லணும், முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரை விட்டுரு. அவர் வந்து அசத்தியவாதியா இருந்தாருன்னா அவரே அழிஞ்சு போயிடுவாரு. அவர் ஜெயிச்சாருன்னா நம்ம ஊருக்காரன் நல்லா வாழ்றான்னு நாமளே சந்தோஷமா இருந்துட்டு போயிடலாம், நம்ம எதுக்கு தேவையில்லாம சண்டை போடணும், நமக்கு தேவையானது முடிஞ்சு போச்சுங்கிறாரு. அவரையும் வந்து என்ன சொல்றான், அபூ ஜஹீல் தான் கெடுத்து கெடுத்து கூட்டு போறான். அப்ப அந்த கூட்டத்திலே என்ன பண்றான், சைத்தானும் விளையாடுறான். அதெல்லாம் quran லேயே வரும். சைத்தான் வந்து என்னங்கிறான், வந்து உசு பேத்தி விடுவான். என்ன இவன் சண்டை வேணாம் சண்டை வேணான்ட்டே இருக்காரு, என்ன ஆளுங்களை கூட்டு வந்திருக்க நீ எல்லாம் வந்து அவர் தைரியமா பேச வேண்டாமா, அதெல்லாம் நான் இருக்கிறேன் பாத்துக்கலாம் வா அப்படிமா. அங்க பத்ருல வந்த உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்துல இருந்து இறங்கின உடனே துண்டை காணோம் தெரியுகான்னு இவன் இறங்கி வருவான். போ எங்கேயா போற, இவ்வளவு நேரம் நல்லா பேசிட்டு இருந்தா அப்படின்னா நீங்க பார்க்காத நான் பார்த்துட்டு இருக்கிறேன், ஆளை விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தெரிச்சிருவான். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த 300 கழிஞ்சு இந்த கூட்டம் வருது. இப்ப இந்த நேரத்துல என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில இருக்குது அப்படின்னா 2 குதிரை, 2 வாள், 2 கத்தி தான், 2 சில ஈட்டி இருக்கு, கொஞ்சம் வில்லு இருக்கு, கொஞ்சம் வில்லு வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். மைண்ட் செட்டு சண்டைக்கு கிடையவே கிடையாது. அதாவது மன வலிமை சுத்தமா கிடையாது. ஏன் வந்தது அது இப்படி வியாபார கூட்டத்தை பிடி, வியாபார கூட்டத்தை எப்படி பிடிக்கணும்? நேரா 300 பேர், 300 சில்லறை இருக்கோமா, அவங்க எத்தனை பேர்? 40 பேர். அபு சுஃபியானுடைய கூட்டம் எத்தனை பேர்? 40 பேர். 1:10, கிட்டத்தட்ட 10 ஆகி போச்சா. நேரா சரௌண்டிங் பண்ணிக்க வேண்டியது. சரௌண்டிங் பண்ணிட்டு ஆயுதத்தை போடணும், சரண்டர் ஆயிடுவாங்க, கூட்டம் அப்படியே அல்வா துண்டாட்டம் போறது, இதுதான் பிளான். அப்ப இங்க வந்தா வெறும் 2 வாள் தான் இருக்கு கையில, எதுவுமே இல்ல. சில ஈட்டி சும்மா அது மிரட்டுறது வேணும்ல, ஈட்டி அம்பு சும்மா அப்படி வச்சுட்டு நிறுத்தி காட்டுறதுக்கு இந்த அம்புகள் வச்சிருக்காங்க, அவ்வளவுதான் எக்யூப்மெண்ட். இதை வச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துல என்ன பண்றாங்க, அபூ ஜஹில் என்ன பண்றான், பத்ர நோக்கி வந்துட்டான். வந்த உடனே இந்த செய்தி ரசூலுல்லாஹ்க்கு வந்துருது, அபூ ஜஹில் வந்துட்டான் அப்படின்னு. இந்த வியாபார கூட்டம் மிஸ் ஆன செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருது. இது சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபுல் டீடைல்ஸ் சொல்லல, என்ன நடந்துட்டு இருக்குது இதெல்லாம் ஃபுல் டீடைல்ஸ் சொல்லல. உண்மையில அவங்க வந்து பத்ருக்கு வந்து 3 நாள் தங்கிட்டு போறது அவங்க பிளான் இல்ல. அது பாத்தீங்கன்னா ALLAH 8வது அத்தியாயத்துல 47 ALLAH சொல்றான், பெருமைக்காகவும் மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காகவும் தங்கள் வீடுகளில் இருந்து புறப்பட்டனர் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான் அந்த அவங்கள பத்தி. அப்போ ரசூலுல்லாஹ் முன்னாடி 3 ஆப்ஷன் வருது. ஒன்னு, இந்த விட்டுட்டு போன அபு சுஃபியானவே ஃபாலோ பண்ணி இன்னும் துரத்திட்டு போறது, மக்கா வரைக்கும் துரத்திட்டு போய் பிடிக்கலாம் ஒன்னு. ரெண்டாவது அபூ ஜஹீல வந்து ஃபேஸ் பண்ணி சண்டை போடுறது. அடுத்தது மதீனாவுக்கும் போய் சேஃப்டி ஆயிக்கிறது. மதீனாவுக்கு போயிட்டா சரி இன்னொரு சந்தர்ப்பத்துல பார்த்து நம்ம அட்டாக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது ஒரு பிளானிங் வந்து நடக்குது. இப்போ இந்த நேரத்துல நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இங்க ரசூல்லா இந்த 8 படைப்பிரிவும் அட்டாக் பண்ணதுக்கு காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்னன்னா பொருளாதாரம் கிடையாது. ரசூல்லாவுடைய எண்ணத்துல வந்து இது பண்ணக்கூடாது, பொருளாதாரம் கிடையாது, வியாபார கூட்டம் கிடையாது. ஏன்னா அவங்கள வலுக்கட்டாயமா போருக்கு வர வைக்கணுங்கிறது தான் ரசூல்லாவுடைய திட்டம். ஏன் அப்படின்னா முதல் கண்டிஷன், அபூ ஜஹீல சொந்த ஊர்ல வச்சு அழிக்க முடியாது. ஏன்னா அது ALLAH வுடைய பூமி, பாதுகாப்பு பெற்ற பூமி. அந்த இடத்துல ALLAH வுடைய பூமியில அசாபு கொடுக்க முடியாது. இது பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரசூலையும் நிராகரிச்சா அந்த நிராகரிக்கிறவன் என்ன ஆகணும்? அழிக்கப்படணும். ஃபிரௌன் மாதிரி அழிக்கப்படணும். அப்ப வானத்திலிருந்து ALLAH அசாபு கொடுக்க மாட்டான். அதாவது காபத்துல்லா புரட்டி தூக்கி போட்டானா ஜென்மத்துக்கும் காபத்துல்லாக்கு எவனும் போகக்கூடாது. அந்த பூமி என்ன ஆயிரும்? லூத் நபியுடைய சமுதாயம் பட்ட பூமி மாதிரி ஆயிரும். ஆனா ALLAH வுக்கு அது ஹஜ் செய்யக்கூடிய இடமா, அதாவது இடம், ALLAH வுக்கு அந்த இடம் கொலையும் பண்ணணும், அந்த இடத்துல அசிங்கமும் படக்கூடாது.
அபூஜஹில கொல்லவும் செய்யணும், ஆனா அந்த இடத்துல ரத்தக்கரியும் படக்கூடாது. அதுக்கு ஒரே ஆப்ஷன் என்னன்னா அவனா வந்து இங்க சண்டை போடணும். அவன் சும்மா சண்டை போடுறதுக்கு வரமாட்டான். 16 மாசமா அவன் வரல. இவங்க வியாபார கூட்டத்தை தீண்டு தீண்டு அதை டச் பண்ணாதான் இவங்க வருவாங்கன்னு ரசூல்லாவுக்கு தெரியும். அப்போ ரசூல்லாவுடைய டார்கெட் வியாபார கூட்டம் கிடையாது, அபூஜஹில் தான். ஆனா இங்க இருக்கக்கூடிய மதீனாவாசிகள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, பொருளை பிடிக்க போறாங்க, பொருளை பிடிக்க. ஏன்னா கமாண்டருக்கு தான் தெரியும் என்ன ஃபைட்டுங்கிறது, ரியல் ஃபைட் என்னங்கிறது. அப்போ ரசூல்லாவுடைய கணக்கு இது, சஹாபாக்களுடைய கணக்கு வியாபார கூட்டத்தை பிடிக்கணுங்கிற அந்த கணக்கு. அதெல்லாம் சொல்றான், உமது இறைவன் உமது வீட்டிலிருந்து உண்மையுடன் வெளியேற்றிய போது இறை நம்பிக்கையாளர்களில் ஒரு பிரிவினருக்கு அது வெறுப்பாக இருந்தது. அதாவது வீட்டிலிருந்து கிளம்புனது மூமின்களுக்கு வெறுப்பா இருந்துச்சு அப்படிங்கிறான். அவர்கள் சத்தியம் தெளிவாகி விட்ட பின்னரும், அதாவது போர் செய்யறது தான் நல்லதுன்னு தெளிவாகி விட்ட பின்னரும் அது குறித்து உம்மிடம் தர்க்கம் செய்து கொண்டிருந்தனர். உங்ககிட்டயே தர்க்கம் பண்றாங்க பாருங்க. சஹாபாக்களுடைய வழிமுறை அது கிடையாது. அவர்களுடைய நிலைமை கண்களால் பார்த்து கொண்டிருக்கும் போதே மரணத்தின் பக்கம் இழுத்து செல்லப்படுவது போன்று உள்ளது அப்படிங்க. 8வது அத்தியாயத்துல 5, 6 இது பாத்தீங்க அப்படின்னா ALLAH சொல்றான் பாருங்க, இது தர்க்கம் பண்றாங்க. என்னன்னா வந்தது பிரிப்பரேஷன் இல்லாம வந்துட்டோம், சண்டைக்குன்னு சொல்றீங்க, 1000 பேருன்னு சொல்றீங்க, எப்படிங்க முடியும்? 2 கத்தி வச்சிருக்கோம், 2 குதிரை தான் வச்சிருக்கோம், ஈட்டி கொஞ்சம் வச்சிருக்கோம், இதை வச்சு என்ன பண்ண முடியும், நான் அழிஞ்சு போயிருவோம் அப்படிங்க. ALLAH பாருங்க, அந்த வார்த்தை பேசினதுக்காக கொண்டாந்து இழுத்து விட்டான். இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடக்கூடாதா, அதெல்லாம் பேசினங்காட்டி இதெல்லாம் முடியாது, சண்டை போடும் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இது வந்து வெளியே, அதான் இந்த உமது வீட்டில் இருந்து அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுக்கு பத்ருல ஒரு வீடு அப்பதான் செட் பண்ணப்படுது கூடாரம். இப்ப அந்த வீட்டை பத்தி குறிக்குது, மதீனாவுடைய வீடு கிடையாது. இப்ப அந்த வீட்டிலிருந்து வெளியே வரும்போது ஒரு பிரிவினர், ஒரு சின்ன பிரிவினர் என்ன பண்ணாங்க, இதை பண்ணாங்க. ஆனா முஹாஜிர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கிளியர் கட்டா ஓரளவுக்கு இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க, ரசூலுல்லாஹ் கூடவே அவங்க நாட்களை கழிச்சிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இது வந்து தெரியும். மேலும் இதையும் நினைத்து பாருங்கள், ALLAH சொல்றான். அடுத்தது சொல்றான், நினைத்து பாருங்கள், ஒரு கூட்டத்தில் இரு கூட்டத்தாரில் ஒரு கூட்டம் நிச்சயம் கைக்கு கிடைத்து விடுவார் என்று ALLAH உங்களிடம் வாக்குறுதி அளித்தான். ரெண்டு கூட்டத்துல ஒரு கூட்டம் உங்களுக்கு கிடைச்சிரும் ALLAH வாக்குறுதி கொடுத்தான். ஆனால் நிராயுத பாணிகளான கூட்டத்தினர் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என நீங்கள் விரும்பினீர்கள். அந்த கூட்டம் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க விரும்பினீங்க. ஆனால் ALLAHவோ தன் வாக்குகளால் சத்தியத்தை சத்தியம்தான் என்று காட்டவும் நிராகரிப்பாளர்களை வேறொருப்பவுமே தான் நாடி இருக்கிறான். ஆனா ALLAH இதை விரும்பல. வியாபார கூட்டத்துல என்ன கிடைக்கும், கொஞ்சம் பணம் கிடைக்கும், அதை வச்சு என்ன பண்ணுவீங்க, இன்னும் கொஞ்ச நாள் நல்லா இருப்பீங்க, அவ்வளவுதானே, இது தேவையில்லை, இவன் அடிக்கணும், இதுதான் மேட்ரு, இதுதான் நம்ம மதீனாவுக்கு வந்ததே நோக்கம் அப்படின்னு சொல்லி ALLAH வந்து இதை சொல்றான். அப்ப மக்காவை வச்சு இவங்களை அழிக்க முடியாது. இப்ப இதை வச்சுட்டு நீங்க புரிஞ்சுக்கணும், இது பொன்னான வாய்ப்பு ரசூலுல்லாஹ்வுக்கு. அபூ ஜஹில் அவனா வந்து இங்க மாட்டிருக்கான், அப்ப இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. அப்ப ரசூலுல்லாஹ் இருந்தாலும் சஹாபாக்கள் மத்தியில இதுவும் பாருங்க, நபி ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஒரு ஆட்சி தலைவரா ஒரு டெமோ காட்டணும் இல்லையா, அதுக்காக அவர் வந்து கேட்கிறாரு. ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, கூடாரம் வந்து இருக்குது, எல்லாம் வந்துட்டாங்க, ரெண்டு நியூஸும் வந்துருச்சு, இவங்க இப்படி போயிட்டாங்க, இவங்க இப்படி போயிட்டாங்கன்ட்டு, அவன் வந்துட்டு இருக்கான்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஆலோசனை கேட்கறாங்க. அபூபக்கர் எந்திரிக்கிறாங்க, எந்திரிச்சு சொல்றாங்க, அபூ ஜஹல் அடிக்கலாம். அபூபக்கர் ரசூலுல்லாஹ் என்னங்கிறாங்க, எந்திரிச்சு ஆலோசனை கேட்டிருக்கேன் சொல்லுங்க அப்படிங்கிற. என்ன ஆலோசனை கேட்கறாங்க சொன்ன அப்புறம் அவரும் உமர் எழுதியா, நான் சொல்றேன், அடிக்கலாம் அப்படிங்கிறேன். மறுபடியும் ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, ஆலோசனை கேட்டிருக்கேன் சொல்லுங்க அப்படிங்கிறேன். ஆலோசனை ஆலோசனை. மறுபடியும் மிக்தாத் இப்னு அம்ருங்கிற அந்த சஹாபி எழுதுறாரு, மிக சிறந்த உரை அவருடையது. அவர் எந்திரிச்சு பேசுறாரு, நீயும் உங்களுடைய ALLAHவும் போய் சண்டை போடுங்க அப்படின்ட்டு. நாங்க சொல்ல மாட்டோம், நாங்க வந்து அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது. அந்த 5வது அத்தியாயத்துல 24வது வசனத்துல மூசா நபிகிட்ட சொன்ன மாதிரி நாங்க வந்து உங்ககிட்ட சொல்ல மாட்டோம், நீங்க என்ன செய்ய சொன்னீங்கனாலும், நீங்க எவ்வளவு தூரம் போக சொன்னீங்கனாலும் நாங்க வருவோம் அப்படிங்கிறேன். அதுக்கப்புறமா எல்லாம் என்ன அதுக்கப்புறம் ரசூல் என்னங்கிறாங்க, ஆலோசனை கொடுங்க அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த ஆலோசனை கொடுங்க கொடுங்கன்னு ரசூல் ஐயா திரும்ப திரும்ப சொல்றாங்கன்னா, இந்த ஆலோசனை சொன்ன 3 பேரும் யாரு? முஹாஜிர்கள். இங்க முஹாஜிர்களுடைய ஆலோசனை ரசூல்லாவுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து வெளியூர்காரங்க, உள்ளூர் வாசிகள் யாரு? அன்சாரிகள். அன்சாரிகள் தான் அங்க மெஜாரிட்டியாவும் இருக்கிறாங்க. இவங்க 40 பேர் 84 பேர் நம்ம தான் இவங்க இருக்கிறாங்க. மீதி இருக்கிற வால்யூம் யாருது? அன்சாரிகள். உயிரிழப்பு யாருக்கு போகும் பெருசா? ஃபுல் கூட்டம் அழிஞ்சதுன்னா யாருக்கு போகும் பெருசா? இவங்களுக்கு. எல்லாத்துக்கும் மேல அன்சாரிகளுக்கு போர் கடமை கிடையாது அது வரைக்கும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா 8வது அத்தியாயத்துல 72 ALLAH சொல்றான், நிச்சயமாக எவர் ஈமான் கொண்டு தம் ஊரை விட்டு வெளியேறி தம் செல்வங்களையும் உயிர்களையும், அதாவது செல்வம் உயிர், அதாவது சண்டையும் போடணும் காசும் செலவு பண்ணணும், ALLAHவின் பாதையில் தியாகம் செய்தாரோ. இது யாருக்கு? தம் ஊரை விட்டு வெளியேறி போனவங்களுக்கு. யாருக்கு? முஹாஜிர்களுக்கு என்ன கடமை? செல்வத்தை கொடுக்கணும், உயிரை கொடுக்கணும், ALLAHவுடைய பாதையில என்னெல்லாம் வருதோ தியாகம் கொடுக்கணும். இது வந்து முஹாஜிர்களுக்கு. அவர்களும் எவர் இத்தகையோருக்கு, இப்படி வேலை செய்யறவர்களுக்கு புகலிடம் கொடுத்து உதவியும் செய்தார்களோ. புகலிடம் கொடுக்கணும், உதவி கொடுக்கணும், சேர்ந்து சண்டை போடுறது இவங்களுக்கு கடமை கிடையாது. ALLAH சொல்லவே இல்லை. அதே மாதிரி அகபாவுடைய உடன்படிக்கையிலும் என்ன உடன்படிக்கை, மதீனாவுக்கு ரசூலாவை தாக்குறதுக்கு யாராவது வந்தா நாங்க என்ன பண்ணுவோம்? உங்களை காப்பாத்துவோம். இதுதான் உடன்படிக்கை. நீங்க வாலண்டியரா போய் போடுற சண்டைக்கு எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ALLAHவும் சுமத்தல, ALLAHவுடைய தூதரும் சுமத்தல. இருந்தாலும் அதுல அப்ப இருந்தாலும் அன்சாரிகள் என்ன பண்ணாங்க? சண்டைக்கு நின்னாங்க. இதனால தான் ரசூலா சொல்றாங்க, அன்சாரிகள் வந்து ரசூலாவுக்கு ரொம்ப விருப்பம், சாதாரண இது கிடையாது. ரசூலா சொல்றாங்கல்ல, முஹாஜிர்கள் ஒரு பக்கம் இருந்தாங்க அப்படின்னா அன்சாரிகள் ஒரு பக்கம் இருந்தாங்கன்னா இந்த டீம்ல தான் நான் இருப்பேன் அப்படிங்கிறேன். இப்ப இவங்களை வந்து தோக்கடிச்சிருக்காங்க. இவங்க ALLAH கட்டளையே போடல, இங்க வந்து உயிரை வந்து துச்சமா நினைக்கிறாங்க. இதுதான் மேட்ரு. அப்போ இந்த அளவுக்கு அந்த அன்சாரிகள் வந்து சாதாரணமா நம்ம நினைச்சிருக்கிறோம். அபூபக்கர், உமர் இவங்க எல்லாம் வந்து இவங்க தோக்கடிச்சிட்டாங்க பின்னாடி வந்து அந்த செயல்பாடுகள்ல. அதுக்கப்புறம் மிக்தாத் அவர் இவர் எந்திரிக்கிறார். யாரு? மதீனாவுடைய அபூபக்கர் சாத் பின் முஆத் அவர் எந்திரிக்கிறார். அவரு சொல்றாரு, நாங்கள் உங்களை விசுவாசித்தோம், உங்களை உண்மையாளர்கள் என நம்பினோம், நீங்கள் கொண்டு வந்ததுதான் சத்தியம் என்று சாட்சியும் கூறிவிட்டோம், உங்களின் கட்டளைகளை நாங்கள் செவிமடுத்தோம், அதற்கு கட்டும் படுவோம் என்று உடன்படிக்கையும் ஒப்பந்தமும் செய்து கொடுத்தோம். எனவே நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள். எங்கிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்கு? நீங்க விரும்பியதை எங்களுக்கு ஆர்டர் போடுங்க, அப்படிங்கிறாங்க. உங்களை சத்தியத்தை கொண்டு அனுப்பியவன் மீது சத்தியமாக நீங்கள் எங்களை அழைத்துக் கொண்டு கடலுக்குள் மூழ்கினால் நாங்கள் மூழ்குவோம். அது சொல்றாங்க. எங்களில் ஒருவரும் பின்வாங்க மாட்டோம், ஒரு ஆள் நாங்க பேக் அடிக்க மாட்டோம். நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நாளை எங்களுடன் எதிரிகளை நீங்கள் சந்திப்பதை நாங்கள் வெறுக்கவில்லை. நாளை காலையில அட்டாக் தாராளமா ஆரம்பிங்க, நாங்க அதை வெறுக்கவே இல்லை. நிச்சயமாக போரில் நாங்கள் உறுதியுடன் இருப்போம். எதிரிகளை சந்திப்பதில் உண்மையாளர்களாக இருப்போம், நடிக்கவும் மாட்டோம். சும்மா சண்டைக்கு வந்துட்டு அப்படியே ஓரமா போய்க்கிறது, இந்த பக்கம் போய்க்கிறது, இல்ல அந்த பக்கம் கூட்டமா இருந்துச்சு நம்ம நலிவு, அந்த பக்கம் நம்மளை கூட்டமா இருந்துச்சு, எப்படி போலாம் அப்படி போலாம், ஸ்லிப் ஆயிட்டு அப்படி போயிட்டு சால்ஜாப்லாம் காட்ட மாட்டோம், நிற்போம் அப்படிங்கிறாங்க. ALLAH எங்களால் உங்களுக்கு கண் குளிர்ச்சியை தரலாம். என்ன தெரியும், ALLAH நினைச்சானா எங்களால கூட உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கலாம், பெருமை இல்லை. நாங்களாம் அந்த காலத்திலேயே பல போற பார்த்தவங்க, இப்படி பேசல, என்ன தெரியும் நாங்க கூட உங்களுக்கு யூஸ் ஆகலாம் அப்படிங்கிறாங்க. ALLAHவுடைய அருளுடன் எங்களை அழைத்து செல்லுங்கள், எங்களை கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நற்செய்தி அடைந்து கொள்ளுங்கள், குட் நியூஸ் வாங்கிக்கிங்க, நிச்சயமாக ALLAH ரெண்டு கூட்டங்களில் ஒன்றை எனக்கு வாக்களித்துள்ளான். அது வரைக்கும் ரசூலுல்லாஹ் சொல்லல, அதாவது வெற்றி நிச்சயங்கிறது சொல்லல. சொல்லியிருந்தா கூட அது தெரியும் இல்லப்பா அதனால சொல்லியிருப்பாங்க. அதாவது அபுஜஹிலோ இல்ல அபு சுஃபியானோ எங்க போனாலும் வெற்றிங்கிறது இருக்குது இல்ல, அந்த தைரியத்துல சொல்றதுதான், நாங்களும் அந்த இடத்துல இருந்தா சொல்லியிருப்போம் அப்படின்னு நம்மள மாதிரி ஆளு வந்து டாவ் போடுவாங்க. அதுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரெண்டுங்க எதை வேணாலும் அடிக்க சொல்லி ALLAH சொல்லியிருந்தான். ALLAHவின் மீது ஆணையாக அக்கூட்டத்தினர் வெட்டுப்பட்டு விழும் இடங்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்ஷா ALLAH இதோட இந்த சப்ஜெக்ட் முடியுது. இன்ஷா ALLAH மீதி வரக்கூடியது அடுத்தடுத்த நிகழ்வுகளில் பார்க்கலாம். வாக்கிர்.